Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதற்கு பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸுரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. ரிஷபம். ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு இது வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுல விரய வீட்டுல இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்க ராசிக்கே பெயர்ச்சியாக போகிறார். பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்த குரு உங்களுக்கு அப்பப்பா எத்தனை செலவுகளை கொடுத்தார். கையில இருந்த காசெல்லாம் செலவு பண்ணியாச்சு, சேமிப்பையும் செலவு பண்ணியாச்சு, கடன் வாங்கியும் செலவு பண்ணியாச்சு, எங்க திரும்பினாலும் செலவு செலவு செலவோ செலவு, இப்படிதான் இருந்தீங்க ரிஷபராசிக்காரர்கள். அந்த நிலைமையை மாற்ற இந்த குரு பெயர்ச்சி வருகிறது. இது வரைக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுல விரய வீட்டுல இருந்த குரு உங்களுடைய ராசிக்கு மாறுறதுனால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கூடும். உங்களுக்கு உங்களுடைய செலவுகள் கம்மியாகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது இது வரைக்கும் இருந்த இடத்தை விட ஒரு நல்ல இடம்தான் குருவிற்கு. ஜென்ம குரு வனவாசம். ஆமா, உங்களோட ராசியிலேயே இருக்கிற குரு உங்களுக்கு நிறைய அலைச்சல்களை தருவார். வேலைக்காக வெளியூர் போற சூழ்நிலையை ஏற்படுத்துவார். குடும்பத்தை விட்டு பிரியற சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். எங்கேயோ மொழி தெரியாத ஒரு நாட்டுல உற்றார் உறவினர்கள் யாரும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லாத ஒரு நாட்டுல வாழ வைப்பார். அது கூட இப்ப எல்லாரும் விரும்புறதுதான். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு போகணும்னு எல்லாரும் விரும்புறதுதான்.
அந்த மாதிரி நீங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது இந்த குரு பெயர்ச்சிக்கு மேல கண்டிப்பா நடக்கும். குரு உங்களோட ராசிக்கு எட்டாம் அதிபதியா இருக்கிறதுனால அவர் வந்து உங்களோட ராசியில அமர்றதுனால உங்களுக்கு குறுக்கு வழியில சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் உருவாகும். சீக்கிரமா பெரிய பணக்காரனாகணும்னு யோசிப்பீங்க. அதுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ஐடியா கொடுப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நீங்க பிஸ்னஸும் பண்ணுவீங்க. குரு உங்களோட ராசிக்கு வர்றதுனால உங்களோட மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே உயரும். குரு ஒரு சுப கிரகம் இல்லையா? அவர் உங்களோட ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே உயரும். இது வரைக்கும் சத்தமே இல்லாம இருந்த நீங்க இனிமேல் வெளிச்சத்துக்கு வருவீங்க. கொஞ்சம் பிரபலமாகவும் ஆகுவீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிச்சத்துக்கு வரும். நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடக்கும் உங்களுக்கு. குரு உங்களோட ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்குரிய லாபாதிபதியாகவும் வர்றதுனால, ஒரு லாபாதிபதி உங்க ராசியிலேயே அமர்றதுனால உங்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும், எந்த தொழில் பண்ணாலும், எந்த வேலைக்கு போனாலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு அதிக வலிமை. ஆஹ் குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய ராசியிலிருந்து குரு ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். ஒருத்தருக்கு இந்த ஐந்து, ஏழு, ஒன்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான இடங்கள். அதாவது நன்மைகளை தரக்கூடிய இடங்கள் எல்லாமே முக்கியமான இடங்கள் தான். ஆனா சில இடங்கள்லாம் ஒரு கெட்ட விஷயத்தையும் நமக்கு தேவையில்லாத விஷயத்தையும் கொடுக்கக்கூடியது. ஆனா இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம் இது எல்லாமே நமக்கு தேவையான அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் திருமணத்தையும் வாழ்க்கை துணையையும் நண்பர்களையும் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்த குரு பார்க்கறதுனால இந்த அமைப்புல எல்லாமே நமக்கு நன்மைகள் தான் ஏற்படும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணியம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக திரும்பி வரும். உங்களுடைய குழந்தைகள் உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளால உங்களுக்கு பெருமை ஏற்படும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். உங்களோட மனம், சிந்தனை எல்லாத்துலயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்களுடைய சிந்திக்கிற திறன், உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை இதெல்லாமே அதிகமாகும். அடுத்ததா குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், திருமண அமைப்பை கொடுக்கிற ஸ்தானம், ஃப்ரெண்ட்ஸு இதையெல்லாம் கொடுக்கிற இதையெல்லாம் குறிக்கிற ஸ்தானம் ஏழாம் இடம். திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா திருமணம் நடக்கும். குரு பலன் உங்களுக்கு இருக்கு. காதலிப்பவர்கள் கூட இந்த வருடம் திருமண பந்தத்துல இணைவீங்க. திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சமான வரன் அமையும். ஏன்னா குருவோட பார்வை ஏழாம் இடத்துக்கு வந்தாலே மனதுக்கு பிடித்த வரன் அமையும். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸால நன்மைகளும் உதவிகளும் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கூட்டு தொழில் பிஸ்னஸ் பண்றதுக்கெல்லாம் இது நல்ல நேரம் தான். தாராளமா நீங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கூட பண்ணலாம்.
அடுத்ததா குரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் இடங்கிறது உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கிற ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய தந்தை நன்றாக இருக்க போகிறார். தந்தை வழியில உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளும் நன்மைகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருந்தா அதுவும் உங்களோட கைக்கு வரும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து ஒரு சாதகமான முடிவு ஏற்படும். வெளியூர்ல இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த ஊருக்கு போற வாய்ப்பு கிடைக்கும். எல்லாமே இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாத நிலைமையெல்லாம் மாறி எல்லாத்தையுமே அனுபவிக்கிற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். எல்லாத்தையும் அனுபவிக்கிற பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாம் இடம் என்பது கோயில், ஆலய பணி, தான தர்மம் இது எல்லாமே குறிக்கின்ற இடம். நீங்க இந்த மாதிரி இறைவனின் திருப்பணியிலையும் ஆர்வமா இருப்பீங்க. மற்ற வருட கிரகங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு சாதகமான இடத்துலதான் அமர்ந்திருக்கு. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி, உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் சனிதான். அந்த சனி பத்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது தொழில் நன்றாக நடக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் பதினொன்றாம் இடத்துல ராகு வந்ததுல இருந்து ஓரளவுக்கு தொழில் இப்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருக்கு. இந்த நிலைமை அது அப்படியே மென்மேலும் வளரும் உங்களுக்கு தொழில். எல்லா கிரகங்களும் ஒரு நல்ல நிலைமையில தான் உங்களுக்கு ரிஷபராசிக்கு இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அறுபது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு குரு பயிற்சியாக அமைகிறது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.